السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين وما توفيق إلا بالله لا حول ولا قوة إلا بالله العلي العظيم سبحانك لا علم لنا கண்ணியத்திற்கு பெரியோர்களே பார்த்த சகோதரர்களே நம்முடைய உள்ளங்களை எல்லாம் மகிழ்விக்கும் வகையிலேயே புனித ரவியகுள் அவள் வாதம் நம்மை வந்தடைந்திருக்கிறது ரவிள் அவ்வல் என்றாலே முதல் வசந்தம் என்பதுதான் தமிழிலேயே பொருளாகும் நபி சல்லாம் வலைவ செல்லம் அவர்களை இந்த உலகத்திற்கு வழங்கிய புனித மாதம் ரபி அவர்கள் மாதம் இந்த மாதம் வந்து விட்டாலே உலகத்தில் வாழ்கின்ற முஸ்லிம்கள் அத்தனை பேரும் ஆனந்தம் அடைகிறார்கள் குதூகலம் பெறுகிறார்கள் தங்களுடைய நன்றியை வெளிப்படுத்துகின்ற வகையிலேயே மோனிந்து செய்ய ஓதுகிறார்கள் பள்ளிவாசல்கள் தோறும் வீடுகள் மோலிதி ஓதிக்கொண்டே இருக்கிறார்கள் சகோதரி நாட்டை தவிர அது வகாபியர்களுடைய நாடு மற்ற எல்லா நாடுகள் முஸ்லிம்கள் நாடுகள் உள்பட எல்லா நாடுகளிலும் மோலிதி ஓதிக்கொண்டே இருக்கிறார்கள் மக்கள் அதே போல மேலாது நம்பி பெருவிழாவையும் கொண்டாடிக்கொண்டே இருக்கிறார்கள் மோலிது என்றால் என்ன பெறம்பு என்பது பொருள் மேலா அதுவும் என்பதுதான் பொருளாகும் வார்த்தை இரண்டா இருந்தாலும் மீனிங் ஒன்று தாங்க ஆனா நம்முடைய வழக்கத்தில மீன்லாந்தியம் சொன்னா மக்களை ஓரிடத்தில் ஒன்று திரட்டி நம்பி சந்தந்தான் வரைவு செல்லும் அவர்களுடைய பிறப்பை பற்றி அவர்களின் சிறப்பை பற்றி அவர்களுடைய மாண்புகள் பற்றி கூறுவது இது மீளாது நம்பி விழா என்று வழக்கத்தில் நம்ம சொல்றோம் மூலிகை என்றால் என்ன கவி நடையிலே கண்மணி நாயகம் சந்தந்தான் வரைவு செல்லும் அவர்களை புகழ்ந்து படிக்கிறோம் அல்லவா

அவரின் பிறப்பு தானே அவர்கள் பிறந்ததால் தானே இத்தனை சரப்புகள் ஆகவே தான் பிறப்பு எங்கிட்ட பொருள் தெரிகிற மேதால் ஓடு என்று பெயர் சூட்டப்பட்டிருக்கிறது என்பதை நாம் அறிந்து கொள்ளலாம் நமது சந்தோமா அணுசெல்லம் அவருடைய பிறப்பை பற்றி கூறுவது என்பது இறைவன் குரு சொல்லி சொல்லித் தக்கிறது தான் அவருடைய பிறப்பை பற்றி இறைவன் குருணிதே படை

அதற்கு முன்பாக இறைவன் சொன்னது நம்மா ஆத்தை மின் ஹெகமத்தின் நபிமான் நபிமார்களே நான் உங்களுக்கு வேதத்தையும் கொடுத்துப்பேன் அதை போட்டு ஞானத்தையும் கொடுப்பேன் சொல்லும் ஜாக்கும் அசூலுள் முசந்தியம் கொஞ்சமா ஆகும் உங்களிடம் இருப்பதை உன்னை ஒரு திருத்தூதர் மருமாள் உங்களிடத்தில் அப்படி வந்தால் நத்தோமினும் நபிகி வட தன்னு அவரை எனக்கு ஏற்றுக்கொள்ள வேண்டும் அவர்களுக்கு நீங்கள் உதவி செய்ய வேண்டும் இதை சொல்லி

அதையும் போட்டு இப்ராஹிம் அலிஸ்லாம் அவர்கள் காபாவை கட்டி முடிச்சதுக்கு பின்னால பல துவாக்களை செய்யறாங்க அந்த துவாக்களை ஒன்றுதான் ரப்பனா வபாத்தியும் ரசூலம் மில்கும் இறைவனே இந்த மக்களுக்கு மத்தியிலே ஒரு திருத்துவதரை அனுப்பி வைப்பாயா

வருகையை பற்றி அவர்கள் அவர்களுடைய சமூகத்திற்கு மத்திய நாங்கள் அது சொல்லிக் காட்டுகிறார் பிறப்பை பற்றி சொன்னார்கள் குரான் சொல்லுதான் இல்லையா அவருடைய பிறப்பை பற்றி இறைவன் பேசினார் அதே போல இப்ராஹிம் அலைனார்கள் இறை தூதர் வந்துவிட்டார் என்ன இறைவன் சொல்லி காட்டுகிறான் பெற்றியது பற்றியது குருவான் அப்படி சல்லந்த வருகைப் பற்றி பேசுகிறது நாம் வருகைப் பெற்று பேசுகிறோம் இது எப்படி ஆகும் குருவான் சொல்ல

பாமர்களை ஏமாற்றுவதற்கு இவர்கள் கையாளுகிற தந்திரத்தை பாத்தீங்களா ஆனா அவங்க வந்து மொழிதி ஓத மாட்டாங்க குருவானை ஓத மாட்டாங்க அது ஒரு விஷயம் நம்ம மொழிதி ஓதும் மட்டும் இந்த நேரத்துல குருவான ஓதலாம்ல நம்ம அதே கிடைக்கும்ல நம்ம அதே கிடைக்கும் சந்தேகம் கிடையாது குருவான் என்பது ஓடுவதற்கு மட்டும் வந்ததா ஓதிய பிரகாரம் நடப்பதற்காகவும் வந்ததா அதுதான் கேள்வி வெறும் வாசிப்பதற்கு மட்டும் வந்ததா வாசித்தலின் படி வாழ்க்கையிலே

செவாச்சு வேண்டு அதற்காக தான் ஓடுது ஓதணும் ஓது கொண்டே இருந்தால் அமல் செய்ய முடியாது அமன் செய்யணும் அந்த இடத்துல

ஒரு வசனம் சொல்கிறது என்று இன்னொரு ரகமத்தை பார்த்து மகிழ்ச்சியை வெளிப்படுத்துங்கள் என்று தான் மோனிதன் நீண்டார் நமக்கு நம்பி சல்லா அலுவலாம் அவர்கள் கிடைத்தார்கள் அந்த ரகமத்தை பார்த்து சந்தோஷத்தை வெளிப்படுத்தணும் குதூகளை அடிகளும்

உணவு ஊட்டை இருக்கும் இடம் எல்லாம் அல்லா தந்த தான் குழந்தை செல்வங்கள் அல்லா தந்த ஞாபகத்து தான் எல்லாத்தையும் நினைச்சு பார்க்கணும் அல்ல அவர் நன்றி செலுத்தணும் ஆனால் இந்த ஞாபகத்திலும் எல்லாம் பிரதான இடத்தை பெற்றது நம் உயிரிலும் மேலான கண்மணியின் நாயகம் செல்லதாக அறைவு செல்ல அவர்களை இறை தூதராக பெற்றது தான் அந்த ஞாபகத்திற்கு இடில்லை இல்லை

அவளை வணங்குகின்ற அளவு டாக்கியம் கெட்டு இருக்காதுங்க உயர்ந்தவே நமக்கு மனதில் கெடைச்சிருக்காருங்க எவ்வளவு பெரிய நியாபகம் இருக்கிறாங்க நம்பி சங்கம் காமி செல்லம் போகிறது அண்ணா சொல்லணும் என்னோட நியாபத்தை எண்ணியும் பாருங்க எண்ணி பார்க்கறதா மேலாத நம்பி விடா இறைவனும் இருக்காங்க நியமுக சொல்லுங்க அதற்காக தான் மேலாத நம்பி ரெண்டு சொல்லு அப்படி சந்ததாசன் பொருளையை பற்றி இந்த வசனத்தின் அடிப்படையிலே அமஞ்சு செய்வதற்காக தான் மோனிஞ்சு மீளா சும்மா இல்லை என்ன நேரம் போகாமல் செஞ்சுட்டு இருக்கிறாங்க எப்பாரு என்ன சரி சரி அப்போ இங்கே மோனிக்கும் மீளா கொண்டாடுறவங்க செய்யல இது நீ வேணாம்னு என்ன செய்யறாங்க நான் கேட்குறேன் இந்த மசனம் தொப்பை தான் என்ன செய்கிறாங்க அதை சொல்லுவேன் நல்லா சும்மா என்ன மனித வெளிப்படுத்துனது இங்கே எந்த மஞ்சள்

நபி ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க என் மன் ஸல்லா அலைஹி வாஹிதா ஒருவர் என் மீது ஒரு தடவை ஸலவாத் சொன்னா ஸல்லல்லாஹு அலைஹி அஷரா அல்லாஹ் அவர் மீது 10 தடவை ஸலவாத் சொல்லுவான் அது மட்டும் இல்லங்க ஒரு தடவை என் மீது ஸலவாத் சொன்னால் 10 தடவை அல்லாஹ் تعالی ஸலவாத் சொன்னாங்கிறது ஒண்ணு இன்னொன்னு என்ன தெரியுமா 10 பாவங்கள் அழிக்கப்படுகிறது பத்து படித்தலங்கள் உயர்த்தப்படுகிறது ரசாயிரம் பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ் அப்படின்னா எவ்வளவு பெரிய உயர்வு இருக்கிறது இந்த மோலிஸ் ஒரு ஒரு மணி நேரம் உட்கார்ந்தா எவ்வளவு பெரிய நன்மைகள் அண்டிக்கிட்டு வெளியேறாரு தெரியுமா எவ்வளவு பாக்கியத்தை பெறாரு மகப்பத்தின் வெளிப்பாடு அன்பின் வெளிப்பாடு ஆஹ் நானும் அனுபவிச்சுக்கிட்டு தான் இருக்கிறேன் அப்படி சும்மா சொல்லிக்கிட்டே இருந்தாங்க எப்படி வெளிப்படுத்துறது குழந்தை மேலும் அனுபவிச்சிருக்கிறோம் தூக்கணும் வாழணும் அணைக்கணும்

கேள்வி கேட்கறது தெரிஞ்சாங்க தான் நீங்க படிக்கிற அதிசயம் என்ன செய்யறது அது படிச்சிருக்க புரியல அது நாங்க என்ன செய்யறது சஹாபா பெருமக்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை புகழ்ந்து படித்தார்கள் கபீர் நடைகளே கொஞ்சம் மூணு ஒரு சொல்லும்ல இந்த சஹாபா பெருமக்கள் செஞ்சிருக்காங்க அப்துல்லாஹ் இப்னு ரவாஹா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் படிச்சாங்க வஃபீனா ரசூலுல்லாஹி யத்லு கிதாபஹு என்று தொடங்குகின்ற கவிதை வரிகள்

சரி அதே போல மீனா அப்படிமா நம்ம சில மக்கள் எல்லாம் ஒன்று திருட்டு நம்பி செல்லிசே புகழ்ந்து பேசுறது நானே இது சாபாபு செஞ்சது பள்ளிவாசனே செஞ்சார்கள் நம்பி செல்லி சிலமையை எதிர்பார்த்திருக்கிறாங்க சாபாபுர் மக்கள் பள்ளிவாசகாச வருகையை தர்றாங்க

சிவாரிசு ஏற்றுப்படப்பட கூடியவர்களிடையிலும் முதலில் நான் பரவாயில்ல நான்களும் பேர் நான் மகன் நீ சொல்லவில்லை என்கிறார்கள் நமக்கு சென்னம்தான் வணிகம் செல்லவர்கள் திரும்பி எதிர் பதிவு செய்யப்பட்டா இது பெருமைக்காக சொல்லலை அப்படி இருக்கான்னு சொன்னாங்க நமக்கு கேள்வி தரவே இல்லை சொல்கிறாங்க சிறப்பதான் சொல்கிறாங்க நான் இங்கே பெருமைக்காக சொல்லியிருக்கேன் அப்ப ஏன் சொன்னாங்க

இப்ப நம்பி செல்லலாம் சொன்னாங்க நீங்கள் சொன்னதிலே பிடி எழுக்கும் என்பதால் ஐயப்பட்ட நான் ரெண்டா தலைமையா கேட்கிறேங்க சொல்லிட்டு போனாங்க சிறப்பா அதனாலதான் அதுக்காக தான் கேட்டாங்க சொன்னாங்க இந்த தோழர்கள் எதற்காக ஒன்று மூடி எதையும் பேசிக்கொண்டிருக்கிறார்களோ அதை நினைத்து அங்கே மலக்குமார்கள் பெருமை பேசுகிறார் என்று சொல்லிட்டு போறாங்க ஜிப்ரஸ் நசாயப்பட்டார்

புகழ்வதற்காக இருப்படிப்ப <tare> <Chevy Mustang91 anesthet adjectives> <tare> <tare>

அவகு பிரஜைகள் கிட்ட நானும் ஒரே சூறை சனந்தான சனங்கலாம் முகன்ட்டு ஃபில் மஸ்ஜித் பல்லிவா சனில் Thank you to your teacher Siddiq Pathadin Arabicல படியா சன ஓது இஸ்மத்தனா கரியம் சன ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய கால அதுக்கு பிறகு நடக்குதுங்க हसन அலி ராவான அவர்கள் மஸ்ஜித்ல படிச்சிட்டு இருக்கறாங்க உமர் அலி ஆட்சி காலம் உமர் அங்கே போறாங்க போன உடனே இப்படி கடைகண் பாரு இத என்ன பாக்குறீங்க சிறந்தவர் இருந்த காலத்தில் அவங்க இருந்த போலே இந்த பண்டிகாச நான் படிச்சேன் இப்படி சொன்னவங்களே அப்படின்னு போயிட்டாங்க பதிவு செய்யப்பட்ட

படிக்கப்படுதா அப்படிமாங்க படிக்கப்படாது வகாபியோட ஆட்சியில் இருக்கு மசித் நபிகள் படிக்கப்படுதா படிக்கப்படாது அதுவும் வகாபி ஆட்சியில் உள்ளே தானே ஆனா சகாபா பெருமக்கள் காலத்திலே படிக்கப்பட்டது ஓதப்பட்டது இப்போதும் ஓதப்படும் எப்போ அந்த சௌதியில சுண்ண ஜமாத் ஆட்சி வந்தால் மசித் பள்ளிவாசலிலே ஓடிந்து ஓதப்படும் மசித் நபிகளும் ஓத

சரி இப்படி சொல்றவங்க எல்லாம் பண்ணிக்கொள்ள அவங்களுக்கு வழிபாட்டுக்காரங்க பயம் பண்றாங்க என்ன பயம் பண்ணும் இந்த எனக்கு மகாபர சகோதரர்களே அப்படின்னு கூப்பிடுறாங்க இங்கதான் பண்ணிக்கொள்ள யாரும் கூப்பிட கூடாது நீங்க அப்படியே சகோதரர்களே கூப்பிட கூடாங்க அதனால சொல்லுக்கும் சேர்ந்த சம்பந்தமே இல்லை நபி சல்லாசனுடைய மகப்பத்தை வெளிப்படுத்துகின்ற மகிழ்ச்சியை ஓழுதி நீலாதியை கொண்டாடுகிறோம் நம்முடைய குதூகலத்தை வெளிப்படுத்துகிறோம் அதுதான் அதற்குண்டான கூலியை ஈர் உலகிலும் நமக்கு வாரி வாரி گئے اللہ اللہ یا یا رسول رسول اللہ یا حبیب اللہ یا یخ اللہ